இந்திய தொலைக்காட்சிகள் முதல் முறையிலாக பிறந்த சில மாதங்களான ரெண்டு குட்டிகள் இன்னைக்கு மேய்ச்சலுக்கு வரப்போப்பது நம்ம தென்னாவட்டோட பிள்ளைகள். ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். என்னடா பார்க்குறீங்க ரெண்டு பேரும்? இந்திரிய அம்மா ஊசி போட்டு பாலை குடிடா, வாழ போமுடா. ரெண்டு பேரும் மண்டையும் ஆளையும் பாரு, பால் பால்னு தொங்குறீங்க. நட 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 கத்தாம போடு, கூட்டு போ கூட்டு போ. நட நட, வழியை மறைச்சு நின்ட்டா போடா. டேய் வா வா, போடா போடா போடா, கூடவே போடா போடா போடா. இங்கிட்டு போக மாட்டேன், திரும்படா. ஆமாம் போடா போடா. வாரு எத்த எப்ப எத்த எப்ப கத்திக்கிட்டே போன. இறங்க இறங்க முடியாது, டைனோசர்ஸ் பரம்பரை கீழே இறங்க முடியா குடி விட. வாரு வாரு, அம்மா நடக்க விட மாட்டேன். ஏத்தே விடு, தென்னாவிட்டே அவ்வளோ முட்டாத விடு. அதான் அமைதி ஆகிட்டாங்க. கத்திரியா பாரு, பேசுனா நான் பேச ஆரம்பிச்சா பாரு. கூடவே போங்கடா. இப்படியே ரெண்டு பேரும் கூடவே போயிடுவாங்க. அதெல்லாம் விட மாட்டாங்க, அம்மா விட மாட்டாங்க, கூடவே இருப்பாங்க. சேட்டையே பாருங்க, இந்த இந்த அண்ணன் வெந்த மூத்துவேன் பால் கொடுக்கலன்ட்டு எப்படி ஆடு வரட்டுறேன் அவங்க அம்மாவை. பால் கொடுக்கலன்ட்டு நல்லா இதாக இருக்கேன். அவங்க கூட அப்படி இல்லை, வெந்த எப்படி விரட்டுறேன். ஏய் கொம்பு முளைச்சிருச்சு பைவலிக்கு. தென்னாவட்டு மக்களே, தென்னாவட்டு மக்களே, ஓடி இன்னைக்கு ஃபுல்லாக ஓட்டம் தட்டி இன்னும் இருக்கு. இன்றைக்கி இங்கேருந்து ஆரம்பிக்கிறோம், இங்கே வரைக்கும் அப்படியே நேராக போகிறோம். நல்லா தண்ணி குடிக்க வைக்கணும். ஒரு கால் மணி நேரம் நின்றா தான், பத்து நிமிஷம் நின்றாலே போதுங்க. என்ன அடுத்து சொல்ல முடியாது, மதியம் மூணு மணி நாலு மணி ஆக முடியாது. நம்ம என்னாலே உறுதியாக சொல்ல முடியாது மதிய தண்ணிக்கு. அது வரைக்கும் இந்த தண்ணியோடு கிடக்கணும். என்ன செய்ய, ஆடுகளோட விதி. தற்கோருங்க நெத்து அப்படியே சீமை நெத்து அப்படியே கொத்து கொத்தா காய்ச்சி தொங்குது. என்ன தூரத்தில் இருக்குது, காற்று கித்து அடித்தோம்னா சாயந்தரம் நல்லா திம்பாங்க. ஆனால் ஒரு நண்பர் சொன்ன மாதிரி சளி பிடிக்கும், இருந்தாலும் என்ன செய்வது, வேற வழியே இல்லை நண்பா. ஓடியா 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 ஓடியா. இருங்கடா இருங்கடா, கீழே இருக்காதுடா. எனக்கு தெரிஞ்சு கீழெல்லாம் இருக்க வாய்ப்பு இல்லை. நான் தட்டி விட்டாத்தான் உண்டு. இந்த விழுகுது வாரு, குண்டக்க முண்டக்கா தட்டி விட்டா தான் விழுகும். இந்த நல்ல பெரிய கம்பு எடுத்து வரணுங்க. எடுத்துக்கு வந்தா தான் இந்த விழுது விழுது விழுகுது. நெத்து மழை பொழிகிறது, ஒவ்வொன்றாக பிறகி கொள்ளுங்கள். இந்தா விழுகுதே, இந்தா இந்தா வாங்கிக்க. விழுது விழுது விழுது, எடுத்துக்க. இந்தா இந்தா ஓடியா ஓடியா தெனாவட்டே, உன் பிள்ளையை கற்றுக் கொடு. ஓடியா ஓடியா. இந்தா பார்க்குறாங்க தின்றது என்னத்தை தின்றாங்க. திருசா கீழே குனிஞ்சு பாரு எப்படி தின்றாங்க. ஒரு தின்னு என்ன வேணாமா அதுக்குள்ளே தின்னு டைனோசரு நீலாம் எடுத்து தின்னு சிக்கிறதா கடிச்சு தின்னு. வே உள்ள எப்படி கொம்பை தின்றான். ஏ பலூன் பாய்ஸ் என்ன வேணாமா, உண்ணாவிரதமா பர்றா. ரைட்டு விடு, ஆல் the best. உண்ணாவிரத போராட்டங்களுக்கு வாழ்த்துக்கள். வேணாமா அம்புட்டு நெத்து கிடக்குடி, வேணான்ற ஆளாத்தா. தென்னாவிட்டு உன் பரம்பரையே வருது, மோனிக்காலேருந்து எல்லாம் வரா. அப்புறம் விட்டு ஓடுங்கடா, கூடவே போங்க, விட்டுறாதீங்க நம்ம தென்னாவட்டை. இதுலேருந்து ட்ரைனிங் எடுத்துங்க. அவ்வளோ காணுமே கண்டிக்குட்டி அவங்க பிள்ளைய, அவ எங்கிட்ட ஓடி போயிட்டானே தெரில. மோனிகா மோனிகா ஏ மோனிகா, காதா காதா ரைட்டு விடு. கரடி கரடி, நீ காதை கேட்க மாட்டேங்குது. மாயக்கா யாரு காதை கேட்க மாட்டே பாரு. மோனிகா அப்போ தான் காதை கேட்குது. மாயக்காண்டா மோனிக்கான்னு திரும்புறா. என்ன நீ கத்துற, என்ன கத்துற? உங்கள் அம்மா விட்டுட்டு போயிட்டாளா சொல்லி வாய முடியல. உங்கள் அம்மா என்கிட்ட விட்டுட்டா. இந்த வரா அவரு இந்த பக்கத்தில். இம்மே இம்மே கூடவே வாடி, இங்கிட்டு போகிற.
சும்மா எங்கடி போனேன் விட்டுட்டு போனேன் நல்லா இருப்பியாடி. நல்லா ரெண்டு பேரும் பேசுகிறாளுங்க. நைட்டு ஃபுல்லாக தூங்க விட மாட்டாளுங்க. அவள் ஒரு பக்கம் போயிடுறா, இவளை கட்டி போட்டுருவோம். இம்மா நான் அங்கிட்டு போய் தூங்க போகிறோமா அவங்க கூடன்ற, அங்கே போகாதிரி உன்னை கடத்தி போய் ஆயிரி அப்படியே கத்தி கத்தி நைட்டு ஃபுல்லாக என்னை தூங்க விடாமல் பண்ணியிருந்தாங்க. பய உள்ள இதுக்காகவே இவளையும் கழட்டி விட்டேன். அண்ணா ஆட்டுக்கு கொம்பு உடஞ்சி போச்சு, அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது நண்பா. ஏன்னா நம்மளது ரெண்டு குட்டிக்கு உடஞ்சி வச்சு பலூனுக்கு, அதுக்கப்புறம் வேறு யாரு கேட்டு நம்ம நெத்தி போட்டுக்கு ரெண்டுலேயும் கொம்பு திருப்பி வளர்ந்துரும். வேறு என்ன கொஞ்சம் அந்த கொம்பு உடஞ்சி ரத்தம் வச்சுன்னா இடத்துல கொஞ்சம் மஞ்சளை வச்சு அமுக்கி விட்ருங்க. எதுக்குன்னு கேட்டிங்கன்னா புழுவாது உள்ளே போய் மூளைக்குள்ளே போகாது. அதனால் புழு வைக்காமல் புண்ணாகாமல் இருக்கும். மஞ்சளை வச்சுட்டு கொஞ்சம் ஆறு போகும். மற்றபடி ஒன்றும் கொம்பு வெள்ளாட்டு குறைஞ்சா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. செம்பரி ஆட்டு குறைஞ்சாதான் அது முட்டுக்கு வைப்பாங்க, அதுதான் பிரச்சனை. நமக்கு வெள்ளாடு ஒன்றும் பிரச்சனை தான், கொம்பு உடஞ்சி திருப்பி திருப்பி வளர்ந்துரும். வேறு இந்த எக்க வர்றா தெனாவட்டு மகனே, தெனாவட்டு மகனே, இவன் தான் மூத்தவன். மூத்தவனை கொம்பு பார்த்தியா இப்படி நல்லா வளர்ந்துருக்கு உனக்கு தான், நீ நல்லா இதாக இருப்பியான். நான் ரெண்டு பேரும் பருத்தி வத்தை சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த அங்கே இருக்க சின்ன வரைக்கும் சின்னவன் கடிக்கிறேன், அத்தே கடிக்கிறீங்களா வரமாட்டேங்கிறாரா, இல்லடா பிடிச்சிலடா அவ்வளோதான் நான் தூங்கு இல்லடா. இந்த சின்னவன் இவன் தாங்க இவங்க கூட இவன் தான் பாலு பாலுன்னு தொங்குவி அவங்க அம்மா பின்னாடி திரிக்கான். என்ன வளர்ந்தா வளர்ந்தா எல்லாம் பார்த்துக்க, ஏதாவது நம்ம ஃப்ரெண்டு அவங்களாம் சேர்த்து வச்சுக்க, எல்லாம் ஒரு டீமு என்ன ஒரே ஃபேமிலி. என்னடாச்சே செந்திட்டியை கடிக்க விட்டியா? அதான் நான் பார்த்தேன், செந்திட்டியை கடிக்க விட்டியா பயில இருந்தால் கையை கடிக்கிறேன், செந்திட்டி எங்கேயா தொட்டுட்டியான் பய உள்ள வாரு. இவ்வளோ மேய விட மாட்டாங்க இன்றைக்கி தெனாவிட்டே ஒன்று எனக்கு கொலையாக கொண்டுருவாங்க. தலைச்சேரி பெஸ்ட்டாக நாட்டாடு பெஸ்ட்டாக என்ன கேட்டால் தலைச்சேரி வந்து கொஞ்சம் பண்ணை வளர்ப்புகளாக்கி தலைச்சேரி மேய்ச்சல் முறையில் வளர்த்தாங்க அந்த ஆடுகளை. ஒரு பக்கத்து ஊர்க்காரரு கொஞ்சம் கிராஸ் அடிச்சிருந்துச்சி, தலைச்சேரியிலே கிராஸ் அடிச்சது. பால் ஊருக்கு எல்லாம் நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் ஒன்று ஒன்று செட் ஆகும், ஒன்று ஒன்று மண்ணுக்கு ஒரு ஒரு இடத்துக்கு செட் ஆகாது. ஆனால் நாட்டாடில் உங்களுக்கு நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு எல்லாமே செட் ஆகுங்க. உங்களுக்கு அடிச்சு சொல்லலாம், நம்ம சேலம் கருப்பு, தென்காசி கன்னி, எங்கள் இதில் விருதுநகர் கன்னின்னுவாங்க. அது போக நம்ம கொடியாடு, தூத்துக்குடி கொடியாடு, எங்கள் மதுரையில் ஏரியாலேருந்து அதிகமாக பள்ளையாடு இருக்கும். பள்ளையாடில் பெருவிட்டு ஆடுகள்னுவாங்க, பழைய ஆடுகள் அதெல்லாம் இப்போ இல்லை. அது வந்து கொ கொடியாடு கிராஸு அப்படின்வாங்க, அதெல்லாம் கிடையாது. பல்ல பள்ளையாடில் பெருவிட்டு ஆடுகள், ஏன்னா செம்பரி ஆடுக்காரங்களே சொல்லுவாங்க பெருவிட்டு ஆடெல்லாம் ஒன்று ரெண்டு நான் பார்த்துருக்கேன். இப்போ கூட சமீபத்தில் இந்த கொடாப்பு விசாரிக்க போயிருந்தேன், அப்போ பார்த்து பெருவிட்டு ஆடு ஒன்று வச்சுருந்தாங்க. அதெல்லாம் பள்ளையாடுன்னு தான் சொன்னாங்க. மதுரைக்கு தெற்க, அதாவதுன்னுவாங்க தெற்கண்டா உங்களுக்கு எங்கே சொல்கிறதுனா இந்த கொஞ்சம் மேலூர் இந்த பக்கம், அந்த சாரி வடக்க, மதுரைக்கு வடக்க அந்த பக்கம் மேலூர் பக்கம் கொஞ்சம் கொஞ்சம் இருந்துச்சு. மேலூருக்கு முன்னாடியே இருக்கும். இதெல்லாம் நாட்டாடெலாம் உங்களுக்கு எதுவுமே செட்டாங்க. நாட்டாடை மேய்ச்சல் முறையில் வளர்ச்சா லாபம் தான், பண்ணை முறையில் வச்சாலும் லாபம் தான். கொடியாடே சில பேருக்கு பண்ணை முறை செட் ஆகலன்ட்டாங்க. ஆனால் சில பேர் பண்ணை முறையில் போட்டு வளர்க்குறாங்க கொடியாடை. ஆனால் கீழே போடுறாங்க பரல் போடாமல், அதுவே நல்லது. பரல் போட்டால் நிற்குமான்னு எனக்கு டவுட்டு. மற்றபடி சேலங்கருப்பு நம்ம பள்ளையாடு எல்லாமே அதெல்லாம் நிற்கும். இதில் மார்க்கெட்டிங் எது பண்ண பெஸ்ட்டுன்னா நம்ம நாட்டாடுகளை ஈஸியாக விற்றுப்புடலாம். அதில் கேரண்டி நானே சொல்கிறேன் ஹண்ட்ரட் பர்சன்ட்டு. ஆனால் தலைச்சேரி ஆடுகளை எனக்கே சத்தியமாக தெரியாது. அதை நம்ம நெட்டில் போட்டு வேண்டாம், அப்படி வேண்டாம் கொஞ்சம் கொஞ்சமாக மார்க்கெட்டிங் பண்ணலாம். இது நான் நம்ம அந்த நாட்டாடுகளில் சேலங்கருப்பும் சரி, பள்ளையாடும் சரி, கோடியாடும் சரி, கோடியாடும் எங்கே இருந்தாலும் பயிரில் தூக்கிட்டு வந்துடுவாங்க. எங்கேனாலும் போடுங்க, உங்கள் இடத்துல இருக்குன்னு வீடியோ போடுங்க, நேராக வந்து உங்கள் வீட்டிலே வந்து தூக்கிடுவோம். ஏன்னா ஈஸியாக வித்துரு நாட்டாடு நம்ம ஏரியாவுக்கு செட் ஆகும், மேய்ச்சல் பண்ணிக்கலாம். ஆனால் தலைச்சேரி அந்த போயர்லாம் கொஞ்சம் மார்க்கெட்டிங் நமக்கு அது அளவுக்கு தெரில நண்பா. அதில் நமக்கு அனுபவம் கிடையாது. விற்கிறாங்க, அது ஒரு ஒரு ஆள் கான்டாக்ட் வச்சுக்கிறாங்க. பண்ணைக்காரங்களுக்கு தான் அதிகமாக சேல்ஸ் ஆகும், மார்க்கெட்டிங் அவங்களுக்குள்ளேயே மாற்றிக்கிடுவாங்க. கறிக்கு எப்படின்னு எனக்கு சரியாக தெரில. கருவச்சி ஒரு நிமிஷம் நின்றி, ஒரு நிமிஷம் தான். நம்ம கருவச்சிருக்கல, இது சுத்த சேலம் கருப்பு தான். ஆனால் உண்மையை சொல்லணும்னா காதை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாக இருக்கும். தலைச்சேரி கிராஸ் அடிச்சதுன்னு நான் என்ன பக்கத்து இருக்காரு ஒரு ஆடை பார்த்தேன், சேலம் கருப்புலேயே தலைச்சேரி கிராஸ் அடிச்சிருச்சு. ஆனால் சுத்த கருப்பு தான். ஆனால் வளர சேலம் கருப்பு கொஞ்சம் ஹைட்டாக வளருங்க. உண்மையாக சொல்லப்போனால் இந்த மாதிரி குட்டையாக இருக்காது. நம்ம ஸ்கைப்பாலோட ஒர்க்கும் அதனால் போய் குட்டையாக இருக்குது. மற்றபடி சேலம் கருப்பு ஆடுகளாம் நல்லா ஹைட்டாக இருக்கும். நம்ம கச்சா இருக்கால அந்த இருக்கால இவ்வளோ விட இன்னும் கொஞ்சம் நம்ம டைனோசருக்கு பாதி இருக்க ஆடுலாம் சேலம் கருப்பில் நான் பார்த்துருக்கேன். யூடியூப் வீடியோ நிறையா பார்த்துருக்கேன். நேரில் வந்து எங்கள் ஏரியாவில் வந்து ஒரு ஆடு தான் இருக்குது, கைவளப்பாடு ஒன்று இருக்குது. அது ரொம்ப பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. இதை விட பெருசுலாம் இருக்குங்க. சேலங்கருப்பு நல்லா வளரும், நல்லா எக்கு போடுங்க. அதுவும் உண்மையாக சொல்லப்போனால் எக்கு போடும். பள்ளையாடு எக்கு போடும். அதுக்கு பசி இருந்தால் மேலே எக்கு போடும், கீழே புல் இருந்தால் எக்கு போடவே போடவே போடாது. இப்போல்லாம் நிறையா பேர் கொடியாடு பெஸ்ட்டு, கன்னியாடு பெஸ்ட்டு, மற்ற ஆடு பள்ளையாடு எதுவும் பெஸ்ட்டு கிடையாது அப்படின்னு நினச்சிக்கிருக்காங்க. ஏன்னா அந்த யூடியூப்பில் ரீச் ஆகிறதுனால அந்த கொடியாடு பள்ளையாடு தான் கன்னியாடு தான் பெஸ்ட்டு போலன்றாங்க. ஆனால் அதெல்லாம் தப்புங்க. அது மைண்ட்லேருந்து தூக்கிறீங்க. என்ன கேட்டால் நான் சொல்கிறேன், கொடியாடு உங்களுக்கு நல்லா ஒருத்து தான், இல்லைன்னு சொல்ல, நல்லா ரெண்டு நல்லா வளரும். அதே போல் கன்னியாடு நல்லா பால் வர்க்கம் நல்லா தான் வளரும். மற்றபடி உங்களுக்கு பள்ளையாடு எதுக்குமே லாய்க்கில் நினைக்கிறாங்க. நல்லா உங்களுக்கு பள்ளையாடும் குட்டிகள் நல்லா எப்படி சொல்ல நல்லா ரெண்டு ரெண்டு குட்டிகள் சேர்த்து போடும். உங்களுக்கு ஹைட்டு வளர்ச்சி இருக்காது, ஆனால் பால் வர்க்கம் இருக்கும், உங்களுக்கு சிரமம் இருக்காது. நாளை பின்ன பால் கொடுக்க தேவையில்லை. இதனால் எல்லோரும் கொடியாடு தான் பெஸ்ட்டு பெஸ்ட்டு, அது கன்னியாடு பெஸ்ட்டுன்றாங்க. தவறு. எல்லா ஆடும் வாங்கி வளர்த்து பாருங்கள், அதுலேயே உங்களுக்கு அனுபவம் வந்துடும். முக்கியமாக பண்ணைக்கு ஒரு நல்ல கொடியாட்டு கடை வாங்கி போடுங்க. நான் ஓப்பனாக சொல்கிறேன், கொடியாட்டு கடை நல்லா இரட்டை குறுக்கு ஏதாவது கிடச்சுன்னா எடுத்து போடுங்க. நல்லா வ போ பிறக்கிற குட்டி கொஞ்சம் நெடுவடியாக நல்லா வளரும். அதே போல் தாயாடு வந்து கன்னியாடு, பள்ளையாடு, கொடியாடு மூணுமே மிக்ஸ் ஆகி இருந்தால் கூட பரவாயில்ல, தப்பே கிடையாது. உங்களுக்கு கொஞ்சம் நல்லா எப்படி சொல்ல நல்லா பால் வர்க்கம் ஆடுகளாக தேர்வு பண்ணுங்கள். அதனால் இதுதான் பெஸ்ட்டுன்னு மட்டும் ஒதுக்கிறாங்க. தயவு செய்து சேலங்கருப்பு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணியே வளங்க. உங்களுக்கு கொஞ்சம் அது கொஞ்சம் கண்டிப்பாக யூஸ் ஆகும் சொல்கிறேன். அதுக்காக தான் சொல்கிறேன். எல்லாத்தையும் நான்லாம் மே யூஸ் எப்படி சொல்லுங்க, என்கிட்ட சேலங்கருப்பு இருக்குது, கொடியாடு இருக்குது, கன்னியாடு தான் அது கொஞ்சமாக சேர்த்துக்கிருக்கேன், கொடியாடு கிடாவும் போட்டிருக்கேன். ஏன்னா கொஞ்சம் நமக்கு நல்லா இருக்குது. நம்ம மண்ணில் ஆறு வகையான ஆடுகள் செட் ஆகுங்க. உண்மையை சொல்ல போனால் அது எல்லாம் ஒரு இதாக செட் ஆகும் செட் ஆகுன்றாங்க. அது குட்டிலேருந்து இதாக பிறந்துச்சுன்னா நம்ம டைனோசர் செட் ஆகாட்டி கூட பிள்ளை செட் ஆகிடுச்சு பத்தியா, பிறந்து செட் ஆகுனா செட் ஆகிட்டு போகுது. கொஞ்சம் டைம் எடுத்துக்கிற ஒரு வருஷம், அது வரைக்கும் நம்ம பொறுமையாக இருந்தாலே போதும். இதுதான் பெஸ்ட்டு அப்படின்னு நினச்சி ஹை ரேட்டாக போட்டு ஆடெலாம் வாங்குறாங்க. நான் கண்ணால் பார்த்துருக்கேன். இந்த எட்டயபுரம் சந்தைக்கு போனேன், ஹை ரேட்டு ரெண்டு லட்சத்துக்கு போட்டு ஒரு நாலு ஆடு தான் பிடிச்சாங்க, ரெண்டு லட்சம் போட்டுக்கிட்டு. அந்த அளவுக்குலாம் காசு இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. ஆனால் எடுத்துருவாங்க இல்லைன்னு சொல்ல, என்ன குட்டிகளை வந்து போய் செட் ஆகணும் அவங்க மண்ணுக்கு. அதான் கொஞ்சம் பொறுமையாக இருக்கும். கொடி ஆடு வாங்குறத விட கொடி ஆட்டு கிடா வாங்கிட்டீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு பட்ஜெட் கம்மியாக சுருட்டிக்கலாம். ஒரு கொடியாடு ஒரு கொடியாட்டு கிடா வாங்கி வச்சுங்க அப்படின்னா, ஏன்னா அதுலேருந்து இதில் விழுகும்போது கொஞ்சம் உங்களுக்கு கொடியாடு சேர்ந்து கிடைக்கும். அதே போல் மற்ற ஆடு மிக்ஸ் பண்ணிக்கிங்க. நான் சொல்கிறேன், நான் சொல்கிற தவறாக இல்லையான்றாலும் மன்னித்து கொள்ளவும். நான் இதை ட்ரை பண்ணேன், எனக்கு ஒர்க் அவுட் ஆச்சு, உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். நெத்தி போட்டே இந்த நெத்தி போட்டே நெத்தி போட்டு கொம்பு உடஞ்சி ஒரு வருஷம் கிட்ட ஆக போகுது. எப்படி கொஞ்சம் வளர்ந்துருச்சா? ஆனால் ரெண்டும் ஒரே இதாக உடஞ்சால விறுவிறு வளர்ந்துடும். இன்னும் ஒரு வருஷத்துக்குள்ள இந்த இன்னும் கொஞ்சம் இந்த இந்த அளவுக்கு இன்ச்சு வளர்ந்துடும். வளர்ந்தா பையன் உள்ள பெரிய ஆளாயிருவா. இல்லாட்டினா கைப்பால் மாதிரி கொம்பு வர வேண்டியதுங்க. கைப்பால் மாதிரி கொம்பு இருக்க ஆடு நம்ம நண்டும் கருவாச்சிக்கு மட்டும் தான் இருக்குது. என்ன விட்டுட்டு போயிட்டாங்களா? அம்மா விட்டு போயிட்டாளா? உள்ளதாக இருக்காளா? என்ன வரலையா? உள்ளதாக இருக்காளா? வரப்பாட்றா. இல்லை விட்டுட்டு போகிறாங்க வா, வாமா வெளியே வாமா, விட்டுட்டு போகிறாங்க வா. உள்ளதாக இருக்கா வருமே. இப்போ அவ கத்துறது அல்ல. நான் ரெண்டு பேரும் நல்லா சவுண்டு பார்ட்டி மைக் செட்டு, நீ தான் அஞ்சாவது மைக் செட்டு. இங்கே நல்ல சரியான மைக் செட்டாக இருக்க. கத்தியே கூப்பிட்டு இருக்காள உள்ள இருக்க கூப்பிட்டே பெரிய ஆளை தாண்டி இருக்க நீ. மண்டை என்ன மொட்டை மண்டையா போச்சு. ரெண்டு மாதத்துக்கு மேலே கொம்பு வளராம போச்சு. புடி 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 அடியே நெத்தங்கிட்ட பறக்கிட்டு வராங்க. இவன் பறக்கிட்டே அந்த வெள்ளையன் இந்த அவன் தான் பறக்காம இருக்கு. என்கிட்ட நெத்து பறக்க வரல. நெத்து பறக்கிட்டேன்னா மேய ஓடி வந்துடுவாங்க, கத்த மாட்டாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிருவாங்க. பாருங்க, நானும் இதை வரைக்கும் பார்க்கல. இப்போ தான் எனக்கு கருணை வாடை தெரியுது. தீயை எரிச்சு விட்டாங்க. சார் வயக்காடு பக்கம் வர்றது சுத்த வேஸ்ட் தாங்க. புல் இல்லை, வந்து பிரோஜனம் இருந்தா அங்கிட்டு ஃபுல்லாக எரிஞ்சு வந்துருச்சு. இது ஃபுல்லாக எரிச்சிட்டாங்க. விவசாயம் பண்ண போகிறனால நெல் போட போகிறாங்க வயக்கா அடுத்த மாதம். அதனால் இப்போயே எரிச்சிட்டாங்க. நம்ம வயக்காடு வந்ததுனால சும்மா நெத்துக்காக வரலாம். காலையில் தான் எரிஞ்சு கொண்டு அனலாக இருக்குங்க, சுத்தம் அனலாக இருக்குங்க. பாருங்க இந்த அளவுக்கு இருக்குது. காலையில் தான் நல்லா எரிச்சிருப்பாங்க போல். சுற்றி கறி போச்சு எல்லாமே. இல்லை இந்த பகுல இது ஃபுல்லாக தீ எரிஞ்சிச்சுங்க. எங்கிட்ட மேய்ச்சலே கிடையாது. நம்ம பசங்க உள்ளே இருக்க நெத்தை பறக்கிட்டு அப்படியே வர வேண்டிதான், வேறு எங்கிட்டும் போக முடியாது. இந்த ஒரே ஒரு முள் தான் இந்த பக்கம் இப்போதைக்கு பச்சை கொஞ்சம் நெத்து இருக்குது. இந்த கடிக்கிறால கொஞ்சம் புல் இருக்குது. இதுதான் அங்கிட்டு போகிறது சுத்தம் டைம் வேஸ்ட்டு, வெறும் அலைச்சல் தான். எனக்கு தெரிஞ்ச இந்த ஒரு முள்ளுக்குள்ளே போ பாட்டிட்டு அப்படின்னு நேரம் அந்த முள்ளுக்கு போயிட்டு அப்படியே திரும்புற வேண்டியதாங்க. கொஞ்சம் அரு இருக்குது கடிப்பேன்னு வைத்தேன், ஆனால் இந்த அளவுக்கு கறி போயிடுச்சு. சரி வாங்க பிளான் பி. நான் அடுத்து வேறு மேய்ச்சலாம் நிலத்தை கண்டுபிடிக்கணும். அவ்வளோ தூரம் வந்ததுக்கு முட்டு நெத்து கிடக்குங்க. பாருங்க, நெத்து பஞ்சம் இல்லை. என்ன சளி பிடிக்கும் இருந்தாலும் நேற்று நைட்டு அந்த அளவுக்கு பனி இல்லை, கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. ஆனால் கொசு கடிக்குது எப்பயும் போல். நைட் நைட்டு ஆடி கற்று அடிச்சுன்னா கொஞ்சம் கொசு கடிக்காது, பனியை விழுகாது. உள்ளே ஒரு பன்னி, ஒரே ஒரு பன்னி இருக்குது. ஆண் பன்னியா பெண்ணான்னு தெரில, அதான் ஓடுது பயல். நம்ம ஆடுகள்லாம் உள்ளேருந்து ப தூங்கி கிடந்துச்சு, பயல் அடிச்சு பற்றி விட்டுருச்சு. அங்கிட்டு சுற்றி தான் அங்கிட்டு ஓடி போச்சு. வேறு நம்ம பசங்க உள்ளே எங்கிட்டு இருக்காங்கன்னு தெரில. பாதி பேர் எங்கிட்டு இருக்காங்க. தின்னுடா நல்லா நெத்துறா, இதெல்லாம் கிடைக்காதடா, வேறு வழியில் இதான் தின்னு இன்றைக்கி இவ்வளோ தூரம் வந்துட்டோம். நாளையிலேருந்து வேறு பிளேஸை பார்ப்போம். என்ன பல்லு இல்லையா? ஒரு பக்கம் உதக்குறியா? இப்போ கூட பரவாயில்லையா? கண்டதான் மேய்ஞ்சி எங்கிட்ட பரவாயில்ல ஒத்து நிப்புற நரி. நீ வளர்ந்தா வளர்ந்தாலும் பரவாயில்ல. என்கிட்ட என்ன இந்த வாரு வளைச்சு வளைச்சு முட்டாளுங்க. சின்ன குட்டியை தாங்க அந்த இளங்கோட்டிகள் தலையத்து குட்டியெல்லாம் முட்டு வாங்கிட்டே இருக்கு. இல்லை தள்ளி நில்லு எவன் சிக்கு இந்த வாரு வளைச்சு வளைச்சு முட்டு தான் ஓமிச்சாய் இப்பதானே சொன்னேன். வாருங்க, நம்மளும் இத்தனை நாள் தலைக்கு மேலே ஒரு தங்கம் இருக்குன்னு பார்க்காமட்டாங்க. புரட்டாசி மாதம் நாட்டுக்காய் கிடைக்கிறது, அதுவும் எப்படி சொல்ல கருவேலங்க அப்படியே நாட்டு கருவேலங்காய் இதெல்லாம் கிடைக்க ரொம்ப கஷ்டம். நல்லா பார்த்துக்குங்க. பயவுள்ள விட்டு விட்டமாடா. ரெடியா ரெடியா? இந்தா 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 எங்கே வெப்பனை எடுக்கிறோம், இந்த தட்டுறோம்.
கீழே விழுகுது, இந்த விழுகுது, எடுத்துக்க எடுத்துக்க எடுத்துக்க. நல்லா நாட்டு காய்ங்க, சத்தான காய்ங்க, சென குட்டிலாம் தின்ட்டு நல்லாயிருக்கும். அவர் இவனா பறிக்கிறியான் பய உள்ள எல்லாத்தையும் பிறக்க பிறந்த பிறக்க வளர்ந்தா. இந்தா நீ ஒன்று எடுத்துக்க. இந்தா கருச்சை, நீ நான் பால் குடி குடி. இந்தா யாராவது ஒரு ஆள் எடுத்துக்க. இந்தா கருச்சை, இந்த கருவச்சை, கீழே பாரு கீழே பாரு. ஆ அடுத்த ரவுண்டு அடுத்த ரவுண்டு. இந்த பாரு, மேலே பாரு, இல்லாட்டி கீழே பாரு. விழுகுது பாரு. நல்லா காய்ங்க, பரவாயில்லைங்க. புரட்டாசி மாதம் இதெல்லாம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். கீழே விழுகுது பாரு பாரு, நிறையா. இந்தா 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 ஒரு டைனோசர். இந்தா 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 வேமா வா டைனா கரடி வா கரடி, எங்கே போனா? அடா கரடியே, காங்க என் கரடி வேமா ஓடியா பறக்கிட்டா. இந்த டைனோசர் ஓடி இந்தா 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 தட்டி வரேன் தட்டி வரேன். இந்தா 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 நல்லா நத்து காய் கடந்திருக்கே, பச்சை காய், சத்தான காய். கெட்ட ராவுரியான் பிறக்கு அடிச்சு பிறக்கு. சின்ன பெரிய குதிரை ஒரு கெட்டிச்ச பிறக்கு. டைனோசர் நீ பிறக்கலையா? அந்த ஒரு கீழே கிடக்கு ஒரு தகுதி பிறக்குறாங்க. ஒரு ஒன்று விடாமல் பிறக்கிறேன்னா பார்த்துங்க எல்லாம் வரும். என்றைக்குமே வெள்ளாடு மேய்க்கிறவங்க மேலே பார்த்துட்டு கீழே பார்ப்பாங்க. அதே போல் செம்பரி ஆடு மேய்க்கிறவங்க கீழே பார்த்துட்டு அப்புறம் தான் மேலே தான் பார்ப்பாங்க. ஏன்னா செம்பரி ஆடு தர மேய்ச்சலே மேயும், வெள்ளாடு மே மேய்ச்சல மேயுமா. ஆனால் கண்டிப்பாக கீழே பார்க்கணும். ஏன்னா பாம்பு பல்லி எல்லாமே இருக்கும். ஏன்னா கிரேசியக்கா கிரேசியக்கா நெத்து கிடச்சாடி வந்தாலும் பாதி முந்தினமே அடிச்சிட்டாங்க. கரண்டி கூட வந்து எடுத்து ஆட்டை போட்டு சொன்னேன். இதுலேருந்து ஒன்றும் கிடையாது, அப்படியே சுற்றி அது வரைக்கும் அப்படியே கறி போச்சு. அதனால் இந்த பக்கம் வர்றது இனிமேல் பெஸ்ட்டு. நெத்துக்காக வேண்டாம் வரலாம். நான் கருவச்சி காய் கரெக்டு தானே? பார்க்குற யாரு கூட பேசுகிறேன், நம்ம ஓனர் கிறுக்குச்சு அப்படின்றா. கருவச்சே போக போய் ஒரு வேப்ப மரத்தெல்லாம் இல்லை, ரெஸ்ட் எடுங்க வாங்க. இந்த வேப்ப மரத்தை பதி குழு குழுன்னு பார்த்தா வர வர அந்த அப்படியே அந்த தீ எரிஞ்சுக்கிறதுக்கு அனலாக வருதுங்க. ரொம்ப ஹீட்டாக இருக்குது. அதுக்கு பழைய நிழலே பரவாயில்லைங்க, ரொம்ப அனலாக இருக்குது. வேறு பிளேஸை பார்க்கணும் தான் அந்த வேப்ப மரத்தை உட்காந்து நல்லாயிருக்கும். என்ன அங்கே போனால் கிணத்துக்குள்ளே போய் தண்ணியாக குடிக்கிறாங்க. அது பழைய தண்ணி வேறு. அது ரொம்ப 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 ஒரு மாதிரி பச்சை கலர்லேருந்து அப்படியே மாறி இதாகிடுச்சு. அந்த தண்ணியை குடிக்கப்படக்கூடாது. ஆ போகலாமா வேணாமா? நல்லா ஒரு முக்கால் மணி நேரம் நல்லா தூக்கம் வர்ற மனசு இல்லை, தூக்குறாங்க. ஓடியா ஓடியா இந்தா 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 எல்லாம் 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 தண்ணிக்கு விடுங்க. இருக்கா ஒரு மயக்கா கீழே விழுக போகிறடே. விழுந்தா விழுந்தா இல்லை சேட்டை அவனுக்கு. வா ஓடியா வா ஒரே டைனோசரே வா. அப்படித்தான் வெயில் அடிக்கும், அதுவே பழகிறோம். தென்னா விட்டு அங்கே ஒன்றும் இல்லை, வெறும் கறிக்கட்டை. அங்கே என்ன இருக்குது? ஒன்றும் கிடையாது. அங்கே போய் கூட்டி போகிற நெத்து கித்து இருந்தால் தான் உண்டு. திரும்ப இண்டிகேட்டை போட்டு திரும்ப போ. அந்த பக்கம் ஒன்றும் இல்லைங்க பாருங்க, கறி போச்சு. இங்கிட்டு ஓடியா கண்ணி விட்டே நீ வா. இது வரைக்கும் பிடிச்சிருக்குங்க. அப்படியே பாதியாக அமர்ந்து வச்சு லட்னா பிடிச்சிக்கிட்டே போயிருக்கும். சுத்தமாக புல் வந்திருக்காது, கப்பமாக புல்லாக வந்திருக்குங்க. என்கிட்ட காற்று இல்லாமல் போயிடுச்சு. காற்றா இருந்துச்சுக்க நேரம் எம்புட்டு புல் கரிஞ்சிருக்கும். கருப்புசாமி இதோட நின்றுச்சுங்க. ஆத்தாடி ஆத்தம், இல்லாட்டி ஃபுல்லாக வந்திருக்கும். இங்கிட்டு வரல. எவ்வளோ தூரம் தீ பிடிச்சிருக்கு. இந்த அந்த பக்கமும் போகல. நம்ம வர்றவங்களே தண்ணியை குடிச்சு கிளம்பிட்டாங்க. அதுக்குள்ளே சட்டு புட்டுன்னு என்ன எனக்கு முன்னாடி எங்கிட்ட இருந்து வந்தாங்க தெரில. போய் காலை கழிக்கிறோங்க. தடி ஆத்தா குளு குளுன்னு இருக்கும். அடிக்கிற வெயில் சரியான வெயில். தடி ஆத்தா நான் நெட்டு போட்டு தண்ணியை குடிச்சியா கரை வச்சு கைசே தள்ளிக்க தள்ளிக்க நான் காலை கழிக்கிறேன். எனக்கு ஒரு இடம் கொடுங்கடா. நல்லா தண்ணி Guluvu guluvuன்னு இருக்குங்க, ஜில்லுன்னு இருக்கு. பொறுமையாக குடி, பொறுமையாக குடி. நல்லா குளு குளுன்னு இருக்கு. என்ன தண்ணியை கலக்கி விட்டாங்க. என்ன பச்சை பசேன்னு ஆயிடுச்சு. நேற்று இதில் தான் மீன் பிடிச்சது. தண்ணியை குடிச்சாச்சுல. மேலே ஏறு, மேலே ஏறு, மேலே ஏறி போய் நல்லா நெல்லு. ஒன்றும் மேய வேணாம், சாயந்தரம் மேய்ச்சிங்க. ஓடு மாயக்கா, ஏறு மலை, ஏறு மலை, ஏறு சிலுக்கு, ஏறு மேலே. இங்கிட்டு போகிறீங்க, வடக்க போகாத. வெயில் தாங்காமல் மாடேதோட ரெண்டு தடவை தண்ணி குடிக்க வந்துருச்சுங்க. வெயில் தாங்க முடியல, அதுவே போய் டமக்கு தண்ணிக்குள்ளே விழுக போகுது. நம்ம பழுவுன்னு பருவத்துக்கு வந்துருச்சுங்க. ஒரு வாரம் பழுவு மேய விட மாட்டிக்கிட்டாங்க. ரெண்டு பேரும் விரட்டிக்கிட்டே இருந்தாங்க. இன்னைக்கு தான் பருவத்துக்கு வந்திருக்கா. கரெக்டாக இன்னைக்கு என்ன கிழமை? புதன்கிழமை. செத்து போடுகிறேன் மூணு பேர் கிட்ட அப்படியே அதை விட்டு போடா, விட்டு போடா, ஊர்றா. கிட்ட சிக்குனா தான் முட்டி கொண்டுருவான்டா. தூ அவள் நெஞ்சில் முட்டினானா போச்சு, அவ்வளோதான். ஜூலை முப்பதாம் தேதி நம்ம பழுன்னு குட்டி போட்டால் இப்போ செப்டம்பர் பதினெட்டு. கரெக்டாக நீங்களே பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தெட்டுனா கணக்கு வருது. கரெக்டாக ஆடு பருவத்துக்கு வந்து நாற்பது நாள் ஆச்சு. ரெண்டு குட்டி போட்டாலும் நாற்பது நாள் கிட்ட ஆடு வெட்டா. சொல்லப்போனால் நாற்பத்தஞ்சுக்கு மேலே இருக்குது. நல்ல பருவம் தான். ரெண்டு மாதம் ஆனால் இன்னும் நல்லாயிருக்கும். ரெண்டு மாதம் வரைக்கும் இருந்துன்னா எப்படி ஒரு அறுபது நாள் கிட்ட இருந்துச்சுன்னா குட்டிகள் வளர்க்கும், பால் கிடைக்கும். அதுக்கு தான் வேற ஒன்றும் ரெண்டு குட்டி. நம்ம திருசா எனக்கு தெரிஞ்சு எப்படின்னு தெரில, அவ்வளோ மேய விட மாட்டேன். போயிட்டு அப்புறம் மூடி சொல்லி வாய முடியலதா உள்ளே போயிட்டான் பத்தியா, மேய விட மாட்டேன். தென்னாவட்டு மக்களுக்கு ரெண்டு பேர்த்துக்கு நடந்து நடந்து கால் வலிச்சு போச்சு. பார்க்குறாங்க, என்னடா இன்னும் எங்கிட்டு கூட்டு போகிறாங்களே, இன்னும் பொறுத்தவரை கூட்டு போகிறாங்க, வீட்டுக்கு போக நேரம் இல்லை. அவளுக்கு கூட பழகிடுச்சு நம்ம கன்னி குட்டிக்கு. முதல் வந்த நாளை கற்று கற்றுக்கிட்டே இருந்தா கால் வலிக்குதுன்ட்டு. இப்போ அவளுக்கு செட் ஆகிடுச்சு. இவன் வயலில் ரெண்டு பேர்த்துக்கு கால் வலிச்சுது. ஓட நேரோட பயவில் போனா என்ன படுத்துக்கிடுவாங்க. இதை விட அந்த அதை விட நல்லா கொடி எங்கிட்ட இருக்குன்னா இருங்க உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குன்னு. இதா இருக்கா, எம்புட்டு இருக்குது. நல்லா மனசார திங்கலாம். நல்லா ஒரு இறங்கி திங்கிற ஸ்டேஜ். பசங்க ஒவ்வொருத்தனா இறங்கிடுவாங்க. உம்மிச்சு இறங்கிட்டா ஒரு அப்படியே ஒவ்வொருத்தனா உள்ள இறங்கி இதில் ஒரு பத்து நிமிஷம் காமி நேரம் நின்றாலே போதும். அந்த பூவு இலையெல்லாம் கடிச்சு பயவில் ஓத்து அனுப்பிடுவாங்க. டைனோசரஸு கொடியாடு கொடியை தின்னணும். வந்து கொடியை வரைக்கும் பூந்து கட்டிக்கிருக்காங்க. நீ என்னடான்னா காஞ்ச புல்லா கடிச்சிக்கிருக்க. இந்த கொடிக்காக இவ்வளோ தூரம் வந்தா இறங்கு, நீ இறங்குடி சின்ன குதிரை, நீ இறங்கி பாஞ்சு ஒரு தவு தவு. சரியா இன்னும் ஒரு வாரத்தில் இந்த இலையெல்லாம் கறி போங்க. ஒரு வாரத்துக்குள்ளே தான் இந்த இப்பயே இலையெல்லாம் உதிர ஆரம்பிச்சிருச்சு. அடிக்கிற வெயிலுக்கு இந்த காற்றுக்கெல்லாம் அப்படியே உதிர்ந்துரு கறி ஆரம்பிச்சிடும். இதுதான் ஆட்டுக்கு கடைசி இற வெள்ளாட்டுக்கு மட்டும். இதை விட்டால் நம்ம கையற வைக்க ஆரம்பிக்கணும். நண்பா, நாளைக்கு முக்கியமான நாள். அது என்ன நாள் நீங்களே கண்டுபிடிச்சுங்க. அது வரைக்கும் இந்த வீடியோ இதோட நிப்பாட்டிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க, பிடிக்காதவங்க லைக்காக போட்டு விட்ருங்க. இதே மாதிரி புது வில்ல பெரிய வில்ல அடுத்த ஆடு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். இன்றைக்கி சீக்கிரம் போகிறோம். எனக்கு முன்னாடி இவங்க கிளம்பிட்டாங்க. சரி ஓகே, வரட்டா? வாங்க ரோஜை போலாமா?